Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா வசமாக மாட்டிக்கிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் விஜய் கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, எப்படி அவங்க வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் வழக்கம் போல் நம்ம வெண்பாக்குட்டி போய் மீனுக்குட்டி சொல்லிட்டு சொல்ல அவங்க போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க இப்படி நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்போ தான் அப்போ ஆஃபீஸ்லேருந்து தானே இந்த ஃபோட்டோ போயிருக்கு, அப்போ அந்த டைமில் மல்லி அந்த டைமில் யார் ஃபோட்டோ எடுத்தாலும் சிசிடிவி பார்த்தா தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது தான் ரஞ்சிதா ஃபோட்டோ எடுத்தது பச்சையாக தெரிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டேஜை வந்து மீனுக்குட்டியோட அம்மா வாங்கி நம்ம மல்லிக்கு அனுப்புகிறாங்க. நம்ம மல்லி அதை நம்ம விஜய்க்கு அமுச்சு விட விஜய் அதை பார்த்துட்டு மல்லியை கூப்பிடுறாங்க, என்ன அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம மல்லி போய் அவங்க உட்காடுறாங்க. அவங்க உட்காந்துட்டு இருக்க அந்த கேமரா இருக்குது பார்த்தீங்களா, சிசிடிவி, அது வந்து நோட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற டிஸ்பிளேவில் காட்டும் டிவியில். அதை வந்து இவங்க ஃபோட்டோ எடுக்கிறத பச்சையாக காட்டிடுச்சுங்க. இதை பார்த்தோன்னே மல்லி சொல்கிறாங்க, பாருங்க பாருங்க, நான் எத்தனை முறை சொன்னேன் நான் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க, யார் போயிருக்கு ரஞ்சிதா அப்படின்னா அவங்க அக்கா பொண்ணு தான் அந்த வேலையை செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி காட்ட உடனே நம்மளோட விஜய், ரஞ்சிதா எல்லாம் நீயா பண்ண, உன்னை நம்பி நான் மல்லியை சந்தேகப்பட்டல, சாரி மல்லி, யார் யார் சொன்னதோ கேட்டு நான் உன்னை சந்தேகப்பட்டேன், ஏன்னா நீ ஒரு படிக்காத முட்டா கூ முட்டை, உனக்கு அறிவு இல்லைன்றது எனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீ தான் பண்ணியிருப்பேன்னு நான் முட்டாள்தனமாக யோசிச்சேன் பார்த்தியா, தப்பெல்லாம் என்னோட தான், படிச்சு இருந்தும் நான் முட்டாள் ஆகிட்டேன்னு நினைக்கும் போது தான் மனசு கஷ்டமாக இருக்குது, நான் சும்மா இதை விட போதில் பெரிய பிரச்சனை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்க, இன்னும் எந்த லெவலுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு போனோம், இப்போயே பண்ணிட்டா அவங்க அடுத்த பிரச்சனையை மேலே கொண்டு வந்து சுமத்துவாங்க, ஏற்கனவே வேலைக்கு போகக்கூடாதுன்னு எனக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டாங்க, திருட்டு பழி கட்டிட்டாங்க, அடுத்து என் சர்டிஃபிகேட்டையும் எரிச்சிட்டாங்க. சர்டிஃபிகேட்டை எரிச்சிட்டாங்களா? ஆமாங்க, வேலைக்கு போகிறேன்னு என் சர்டிஃபிகேட்டை எடுத்தேன், நானே டுவெல்த் வரைக்கும் தான் முடிச்சிருக்கேன், ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டையும் எரிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டோன்னே விஜய்க்கு அப்படியே நரம்பெல்லாம் புடைக்குதுங்க. தெரியுதா புடைக்கிறது? எனக்கு அவ்வளோ புடைக்காது, ஏன்னா நான் விஜய் இல்லைல்ல. இப்படி ஒரு பக்கம் சொல்ல, இதுக்கப்புறம் இதுக்கு மேலே அவங்கள சும்மா விட மாட்டேன், இப்போ கழுத்தை பிடிச்சி அடித்து வெளியே தள்ளுற நம்ம விஜய் ஒரு சீனை போட பர்ஃபார்மன்ஸ் போட இதை கேட்ட மல்லி வேணாம், ஐயோ விட்டுருங்க, இன்னும் பெருசாகட்டும், பெருசானதாக பார்த்துக்கலாம், அமைதிரங்க அமைதிரங்கன்னு சொல்ல அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு விஜய் வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. கையும் பலமாக மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள பிடிச்சி அடித்து துவைச்சி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நம்ம மல்லி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா உண்மை தெரிஞ்சிடுச்சு, தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள அடித்து துரத்தாமல் உட்கார வச்சுட்டு இருக்காங்கன்னா சோரி இதில் ஏதோ சம்திங் ராங் ஏதோ இருக்குது, மல்லிக்கு ஒருவேளை அவங்க சூனியம் வச்சுட்டு இருப்பாங்களோ. ஆமாங்க, இந்த முட்டை இதெல்லாம் மஞ்சள் தடவி போட்டு வச்சு அதை சூனியம் பண்ணுறாங்களே, முட்டை முட்டத்தில் ஏதோ சொல்லுவாங்களே என்னது முட்டை சூனியம், அந்த மாதிரி முட்டை மந்திரிச்சு வச்சுட்டு இருப்பாங்களோ, அதனால தான் மல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், சூனியத்தை உடச்சிருவோம். அந்த முட்டையை எப்படியா தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தோசைக்கல்லில் உடச்சி ஊற்றி பெப்பரு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே தூவிட்டு ஹாஃப் பாயில் செஞ்சு அப்படியே லவக்குன்னு வாயில் விட்டா அப்படி இருக்கும். சரி, என்ன பண்ணலான்னு எனக்கு ஐடியா இல்லை. உங்களுக்கு யாருக்காவது அந்த முட்டை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், போய் தூக்கி தட்டி தூக்கி சாப்பிட்ருவோம். சரி நண்பர்களே, இதுக்கப்புறமா அது மல்லி சீரியலில் நல்லா போகுமா, இல்லை அவங்க ஹனிமூன் போவாங்களா மாட்டாங்களா, அதுக்கும் புதுசாக வெட்டு வருமா அப்படின்ற நிறைய விஷயத்தோட அடுத்த வீடியோ கொண்டு வரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீ ஏன்டா எப்போ பாரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன் நீங்கள் கேட்க நிறைய பேர் என்னை கேட்குறீங்க. நிறைய பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி மட்டும் தான் கேட்குறான். அந்த நிறைய பேர் கேட்கறதுக்கு ஒரே ஒரு பதில், என்னோடய ஃபாலோவர்ஸ்க்காக நான் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, காசுக்காக போடுறேன்னு இப்படிலாம் பேசுகிற அப்படின்றது உண்மையை வெளியில் சொல்லக்கூடாதுங்க. சீக்கிரம் டாடா, சி you, bye.